Kandhar அனுபூதி. கலையே பதறிக் கதறித் தலையூடலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே. கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ கொலையே புரி வேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே. விளக்கம்: கொலை செய்வதையே தான் தொழிலாகக் கொண்ட வேடர் குலத்தில் வளர்ந்த வள்ளி பிராட்டியாரை தழுவி மகிழ்கின்றவனே, மலை போன்றவனே, கிரவுஞ்ச மலையை இரு கூறிட்டு வெற்றி வாகை கொண்டவனே, முதன்மையான சமயவாதிகளோடு வாதம் செய்து பிணக்குதல் செய்து சாஸ்திர நூல்களை மனக்கலக்கத்துடன் சத்தம் போட்டு பேசி அப்படிப்பட்ட வாத பிரதிவாத மாயையிலே நான் மூழ்கி விடுவேனோ, மூழ்கிவிடக்கூடாது என்பது பொருள். சிந்தாகுல இல்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிந்தாகுல இல்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. விளக்கம்: கங்கா நதி தாங்கி கொண்டு வந்து கொடுத்த தேவர்கள் வேண்டியபடி சிவபெருமானிடத்தில் தோன்றியவரே, கந்தப் பெருமானே, முருகப் பெருமானே, கருணைக்கு இருப்பிடமானவனே, மனதில் துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கும் மனைவி செல்வம் எனப்படும் விந்தியமலை காடு போன்ற இத்துன்பத்தை அடியேன் என்று விடுவேன் என்பது பொருள். விந்தியமலை காட்டில் பல துஷ்டர்களும் கொடிய மிருகங்களும் சஞ்சரிப்பது போல இல்வாழ்க்கையிலும் சொல்லொணா பல இன்னல்கள் நிரம்பியிருப்பதை அருணகிரிநாதர் விந்தாடவி என்று சொல்லுகிறார். சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவள சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவள சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விளக்கம்: போரிடுவதில் வல்ல மயிலை வாகனமாக உடையவரே, ஆறுமுகக் கடவுளே, கருணைக்கு இருப்பிடமானவரே, அழகிய விலைமாந்தர்களின் தீய வழியில் சென்று நான் கெட்டுப் போகாமல் அடியேனுக்கு வரம் தந்தருள்வீர் என்பது பொருள்.
விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதி காண மலர்க்கழல் என்றருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதி காண மலர்க்கழல் என்றருள்வாய். மதி வாழ்நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. விளக்கம்: சந்திரனைப் போல பிரகாசிக்கும் வதனமுடைய வள்ளியையன்றி வேறு எவரையுமே துதிக்காத கொள்கையை உடையவனே, அண்டர் உலகாதிபதியே, பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட தேகத்தை விடாமல் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து உழலும் வினையை உடையவனாகிய யான் மறுபடியும் கருவில் வந்துவிடாதபடி உயர் கதியை அடைய உனது பாத பங்கயங்களை எப்போது தந்தருளப் போகிறாய் என்பது பொருள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.